ஒரு ஊரில் ரமேஷ் அப்படின்னு ஒரு ஆட்டோக்காரர் இருந்தார். ரொம்பவே நியாயமாக கடுமையாக உழைக்கிறவர். அவர் என்றைக்குமே ஆட்டோவில் ஏறினவங்க கிட்ட அதிகமாக பணம் கேட்டதே கிடையாது. ஒரு நாள் அவர் ஆட்டோவில் யாரோ ஒருத்தர் பணப்பையை விட்டுட்டு போயிருந்தாங்க. அதுக்குள்ளே நிறைய பணம், கிரெடிட் கார்டு, ஐடி கார்டு இது எல்லாமே இருந்தது. அப்போ தான் அவருக்கு ஒன்று ஞாபகம் வந்தது. வீட்டு வாடகை பாக்கி இருக்குது, குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், பேசாமல் இதை எடுத்துக்கிட்டா என்ன அப்படின்னு யோசிச்சாரு. ஆனால் அவங்க அம்மா சொன்ன ஒரு வார்த்தை அப்போ அவருக்கு ஞாபகத்துக்கு வந்தது. நம்ம பண்ணுற தப்பை சுற்றி யாரும் பார்க்கல அப்படின்னு நம்ம நினச்சாலும் கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. மறுநாள் காலையிலே ரமேஷ் அந்த ஐடி கார்டில் இருந்த அட்ரஸை வச்சு பணத்தை தொலைச்ச நபர்கிட்டயே அதை கொண்டு போய் சேர்த்தாரு. அதுக்கு பதிலாக அந்த நபர் ரொம்ப சந்தோஷத்தோட இவருக்கு கொஞ்சம் பணமும் கொடுத்தாரு. ரமேஷ் அதை வாங்க மறுத்துட்டு, நான் எதையுமே எதிர்பார்த்து இந்த உதவியை பண்ணலை சார், என் மனசுக்கு எது சரின்னு பட்டுச்சோ அதை தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு வாரம் கழித்து ரமேஷுக்கு நல்ல சம்பளத்தோட ஒரு கேப் கம்பெனியில் வேலை கிடச்சிது. எப்படின்னா அன்றைக்கி பணத்தை தொலைச்ச நபரோட கம்பெனி தான் அது.